ஓம் சாய்ராம். அக்டோபர் 16ஆம் தேதி இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் பாபாவுக்கு சிறப்பான கூட்டு பிரார்த்தனை, அபிஷேகம், ஆராதனை, ஆரத்தி, அன்னதானம் இவை எல்லாமே நடக்கும். ஆனால் அக்டோபர் 16ஆம் தேதி பாபா ஒரு விஷயத்தை தாஸ்கனு கனவுல போய் சொல்லியிருப்பார். நாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் சாய்ராம். அக்டோபர் 16 பண்டரிபுரத்தில் தாஸ்கனு கனவில் பாபா தோன்றி மசூதி இடிந்து விழுந்து விட்டது. சீரடியில் எல்லா எண்ணெய்க்காரர்களும் கடைக்காரர்களும் என்னை பெருமளவு துயரப்படுத்தி விட்டனர். எனவே நான் அவ்விடத்தை விட்டு நீங்கிவிட்டேன். நான் இதை உனக்கு தெரிவிக்கவே இங்கு வந்தேன். தயவு செய்து அங்கு உடனே சென்று பகல் புஷ்பங்களால், அதாவது கதம்ப மலர்களால் என்னை போர்த்து என்றார். தாஸ்கனு இந்த விஷயத்தை சீரடியில் வந்த கடிதங்கள் மூலமாக அறிந்து கொண்டார். எனவே அவர் சீரடிக்கு தமது சீடர்களுடன் வந்து பஜனைகளும் கீர்த்தனைகளும் செய்யத் தொடங்கினார். இறைவன் நாமத்தை பாபாவின் சமாதி முன்னால் நாள் முழுவதும் பாடினார். ஹரிநாமத்துடன் தாமே ஒரு அழகிய பூமாலை தொடுத்து பாபாவின் சமாதி முன் வைத்து பாபாவின் பெயர்களால் மக்களுக்கு அன்னதானம் செய்தார். இது சாய் சச்சரிதம் அத்தியாயம் 42 பக்கம் 402 இது நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அக்டோபர் 16ஆம் தேதி பாபா தாஸ்கனு கனவுல போயிட்டு, நான் இந்த உலகத்தை விட்டு போயிட்டுட்டேன், நீ நேராக வந்து அங்கே பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒரு பாட்டு பாடு. ஏன்னா தாஸ்கனு பாபாவோட பேரையும் புகழையும் பரப்புனதில் பெரும் பங்கு. அவருடைய பாடலை கேட்டு பாபா மேலே பக்தி வந்தவங்க நிறைய பேர். தான் அப்போ அவர் பண்டரிபுரத்தில் இருப்பார் தாஸ்கனு. தன்னுடைய உண்மையான பக்தனுக்கு நான் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கிற நிகழ்ச்சியை கனவு மூலம் சொல்லி அவர் ஓடோடி வந்து பாபாவுக்கு ஒரு மாலை போட்டு அன்னைக்கு சிறப்பான பஜனை பண்ணி பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அவர் கையால் ஒரு பூ மாலை போட்டார் சார். இன்றைக்கி வியாழக்கிழமை என்பதனால் சாய் பக்தர்கள் பாபா உங்கள் கனவுல சொன்னதாக நினச்சி பாபாவுக்கு இன்றைக்கி அழகாக மலர்களால் அலங்காரம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மலர்களால் அலங்காரம் பண்ணி அப்பாவுக்கு இன்றைக்கி நைவேத்தியம் வச்சு சந்தோஷமாக கொண்டாடுங்க. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயில பாபா சொன்ன மாதிரி பூக்களால் அலங்காரம் பண்ணி அப்பாவை சிறப்பாக கொண்டாடுவோம். நீங்களும் தாஸ்கனு போல் உண்மையான பக்தனாக இருந்து பாபாவுக்கு இன்றைக்கி அதை செய்யுங்க செய்கிறோம். வியாழக்கிழமை என்பதால் இன்னும் சிறப்பாக செய்யலாம். அப்பாவுக்கு முடிஞ்சால் 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லையா யாருக்காவது ஒருத்தருக்கு, இல்லை நாய் பூனை. எப்பயுமே நான் சொல்கிறது தான தர்மங்கள் செஞ்சு கொண்டே இருங்க. பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அவரை தேடி போக வேண்டாம், அவர் உங்களை தேடி வருவார். இன்றைக்கி அக்டோபர் 16ஆம் தேதி தாஸ்கனு கனவுல பாபா சொன்ன மாதிரி கதம்ப மலர்களால் அவரை அலங்கரித்து சந்தோஷமாக வைங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தியை கொடுப்பார், மிகப்பெரிய பக்தியை கொடுப்பார் சாய்ராம். நீ உங்களுடைய பிரார்த்தனைகளை நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துக்கு அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும் சொல்லி நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். துவாரகமாயில் வைக்கிற பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி கொடுத்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறார். உங்களுடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றி கொடுப்பார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.
ஓம் சாய்ராம்.